காலையில் நம்ம எழுந்த உடனே ஒரு டீயோ இல்லை காஃபியோ குடிக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கெஃபின்கிற வேதிப்பொருள் நமக்கு ஆன்சைட்டியை வந்து அதிகப்படுத்தும். ஒரு நாளைக்கு ஒரு மூணுலேருந்து நாலு டீயோ காஃபியோ குடிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு செரிமான கோளாறுகளையும் வந்து உண்டாக்குது. இந்த செரிமான கோளாறுகளால் உணவு நிறைய நேரம் நம்ம வயிற்றில் வந்து தேங்கும் பொழுது நமக்கு உடல் எடையும் அதிகரிக்கிறத பார்க்கலாம். டீ காஃபி தொடர்ந்து எடுக்கும்போது சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை. இதனால் மன அழுத்தம் வந்து அதிகரிக்கிறது. சரியான இரவு தூக்கம் இல்லை அப்படின்னாலே நம்முடைய வளர்சிதை மாற்றம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. ஸோ இந்த காரணங்களால் நமக்கு உடல் எடையை குறைக்கிறது அப்படிங்கிறது சிரமமான ஒரு விஷயமா இருக்குது.
Doctor ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, doctor என்னால் இந்த டீ காஃபியை மட்டும் கண்ட்ரோலே பண்ண முடியல, டீ காஃபி குடித்தாதான் என்னால் அந்த நாளே வந்து தொடங்க முடியுது, இந்த மாதிரியான ஒரு நிலையில் உடல் எடையும் குறைக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி டீடாக்சிஃபிகேஷன் எல்லாமே வந்து டீ காஃபிலாம் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க doctor. ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டீ காஃபிக்கு பதிலாக இந்த எட்டு வகையான பானங்களை வந்து எடுத்துக்கலாம். அது என்னென்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டீ காஃபி குடிக்கிறது வந்து எப்படி நமக்கு வெயிட்டை அதிகப்படுத்துது. ஸோ காலையில் நம்ம எழுந்த உடனே ஒரு டீயோ இல்லை காஃபியோ குடிக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கெஃபின்கிற வேதிப்பொருள் நமக்கு ஆன்சைட்டியை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இதனால் நம்ம கம்ஃபர்ட் ஈட்டிங், ஸோ ஒரு படபடப்பாக இருக்கும் பொழுதுதான் நம்ம வந்து உணவை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்து உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு மூணுலேருந்து நாலு டீயோ காஃபியோ குடிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு செரிமான கோளாறுகளையும் வந்து உண்டாக்குது. இந்த செரிமான கோளாறுகளால் உணவு நிறைய நேரம் நம்ம வயிற்றில் வந்து தேங்கும் பொழுது நமக்கு உடல் எடையும் அதிகரிக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி டீ காஃபி தொடர்ந்து எடுக்கும்போது சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை. இதனால் மன அழுத்தம் வந்து அதிகரிக்கிறது. சரியான இரவு தூக்கம் இல்லை அப்படின்னாலே நம்முடைய வளர்சிதை மாற்றம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. ஸோ இந்த காரணங்களால் நமக்கு உடல் எடையை குறைக்கிறது அப்படிங்கிறது சிரமமான ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டீடாக்சிஃபிகேஷன்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னா டீ காஃபி எடுத்துக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால தான் வந்து அதுக்கு பதிலாக இந்த எட்டு வகையான பானங்களை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் முதல்ல என்ன நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னா நல்லா வெது வெதுப்பான வெந்நீரோட மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்ல பசுநெய் வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மஞ்சள் தூளோட நெய் சேர்த்து வந்து எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து அது குறைக்குது. நிறைய சமயங்களில் நான் டயட் இருக்கிறேன் doctor, எக்ஸசைஸும் நான் ஃபாலோ பண்ணுறேன், ஆனாலும் உடல் எடை குறையலைன்னு சொல்கிறவங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் தான் உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதில் நீங்கள் இந்த மஞ்சள் வந்து எடுத்துக்கும் போது இன்ஃப்ளமேஷனை அது குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உருக்குன நெய் வந்து எடுத்துக்கும் பொழுது அது நம்மளுடைய செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. நம்ம குடலையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து இது குறைக்கிறதுனால உடல் எடையை குறைக்கிறதுல இந்த டர்மரிக் கீ டீ வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நெல்லிக்காய் சாரோட கற்றாழை சாறு சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நெல்லிக்காய் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதில் வந்து வைட்டமின் சி சத்து வந்து அதிகரிக்குது. இது வந்து நமக்கு இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கக்கூடியது. அதே மாதிரி கற்றாழையோட அந்த ஜெல் இது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய செரிமான மண்டலத்தில் ஏதாவது அல்சரோ இல்லை வந்து அதில் எங்கேயாவது இன்ஃப்ளமேஷன் வந்து இருந்தது அப்படின்னா அதையும் வந்து சரி செய்யக்கூடியது. மன அழுத்தத்தையும் வந்து இது குறைக்கக்கூடியது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நெல்லிக்காயோட கற்றாழை சாறு சேர்த்து ஒரு ஜூஸ் மாதிரி காலையில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிசிஎஃப்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது சோம்பு, அது கூட வந்து ஜீரகம், கொத்தமல்லி விதை. ஸோ இந்த மூணும் சேர்ந்து நைட்டில் ஒரு டீஸ்பூன் வந்து ஒவ்வொன்றும் தனித்தனியாக எடுத்து நீங்கள் ஊற வச்சுட்டு காலையில் அதை வந்து நீங்கள் டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வந்து சாப்பிடலாம். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு உடல் எடையை குறைக்கிறதுல ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் சீரகம் அப்படிங்கிறது செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி கொத்தமல்லி விதை அப்படிங்கிறது நம்மளுடைய தைராய்டை வந்து சரி செய்யக்கூடியது. உடம்புல ஏதாவது ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி சோம்பு அப்படிங்கிறது பிசிஓடி மாதிரியான ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ எனக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால எனக்கு உடல் எடை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்க காலையில் இந்த டீ டீயை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக நீங்கள் செரிமான கோளாறுகளோட உடல் எடையும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த வகையான பானம் வந்து எடுத்துக்கலாம். அதாவது அன்னாசி பழம் வந்து ஒரு துண்டு, அது கூட வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துட்டு இது கூட வந்து கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து நல்லா அரைச்சி நம்ம வடிகட்டி இதை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு காலையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அன்னாச்சி பழத்தில் இருக்கக்கூடிய புரோமலின் அப்படிங்கிற வேதிப்பொருள் வந்து கஃபத்தை குறைக்கக்கூடியது. ஸோ அதன் மூலமாக உடல் எடையும் வந்து அதை குறைக்கும். அதே மாதிரி இந்த தேங்காயில் வந்து நல்ல கொழுப்பு வகைகள்லாம் வந்து இருக்குது. இது நம்ம வயிறுக்கு ஒரு சாட்டிட்டி, அதாவது உணவு சாப்பிட்ட ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி மஞ்சள் வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. இது மூணும் சேர்ந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். அதே மாதிரி மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனையும் வந்து சரியாகும். கஃப உடலுக்கு இது சிறந்த காலை பானமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஞ்சர் கூட துளசி சேர்ந்த டீ, அதாவது இஞ்சியும் துளசியும் சேர்ந்த டீ. ஸோ இஞ்சி வந்து நமக்கு தெர்மோஜெனிக்காக வந்து ஆக்ட் ஆகும். அதாவது நம்ம உடம்புல வந்து இயற்கையாகவே மெட்டபாலிசத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. ஸோ அதன் மூலமாக நமக்கு உடல் எடையும் வந்து குறைக்கும். அது கூட துளசி சேர்ந்த டீயும் வந்து எடுத்துக்கும் போது இது ஸ்ட்ரெஸ் லெவலையும் குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சையோட புதினா இலைகள் சேர்த்து ஊற வச்ச தண்ணீர், அதாவது நைட்லேயே வந்து ஒரு ஸ்லைஸ் வந்து எலுமிச்சையை வந்து போட்டுருங்க. அதில் ஒரு பத்து வந்து புதினா இலைகளை போட்டு ஊற வச்சுட்டு காலையில் அதை வந்து லைட்டாக ஹீட் பண்ணியோ இல்லை அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் எலுமிச்சை அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அதில் வைட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி புதினா அப்படிங்கிறது மன அழுத்தத்தையும் வந்து குறைக்கக்கூடியது. ஸோ அதனால் எலுமிச்சையும் புதினாவும் சேர்ந்து இந்த ஊறல் குடிநீர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பீட்ரூட்டும் கேரட்டும் சேர்ந்து ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இது நீங்கள் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க மற்ற டீ எல்லாம் எடுத்துகிட்டு வாரத்தில் ஒரு நாள் இது கூட பீட்ரூட்டும் கேரட்டும் சேர்ந்து அந்த ஜூஸ் மாதிரி எடுத்துக்கும் போது அது நல்ல ஃபைபர் கண்டென்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னும் வந்து நல்லா க்ளோ ஆகும். ஏன்னா உடல் எடை குறைக்கும் போது ஸ்கின் வந்து ரொம்பவே வந்து சாகியாக மாறிடும். ஸோ அந்த நிலைகளில் இந்த பீட்ரூட்டும் கேரட்டும் சேர்ந்து ஜூஸ் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்கின் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வந்து இருக்கும். மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து இருக்காது. கடைசியாக நீங்கள் சின்னமம் அது கூட வந்து ஏலக்காய் சேர்ந்த டீ, அதாவது லவங்கப்பட்டை ஏலக்காய் சேர்ந்த டீ. ஸோ இந்த டீ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த லவங்கப்பட்டை அப்படிங்கிறது உடல் எடையை குறைக்கிறதுல ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ப்ரௌனிங் ஆஃப் ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஃபேட்டை வந்து ஒரு பயனுள்ள ஒரு ஃபேட்டாக வந்து மாற்றக்கூடியது தான் இந்த லவங்கப்பட்டை. அது கூட ஏலக்காயும் வந்து சேர்த்து எடுத்துக்கும் போது நமக்கு செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இந்த எட்டு வகையான பானங்களையும் நீங்கள் காலையில் டீ காஃபிக்கு பதிலாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் எடை அழகாக குறையிறத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி முகமும் நல்லா பொலிவாக இருக்கும். மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகளும் வந்து வராது. ஸோ டீ காஃபிக்கு பதிலாக இந்த வகையான பானங்களை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உடல் எடை அழகாக குறையிறத வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் டீடாக்சிஃபிகேஷனை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்து சிகிச்சை, அது கூட வந்து இந்த வகையான டீயை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உடல் எடையை ஆரோக்கியமான முறையில், அதே மாதிரி நம்ம நிறைய பேர் வந்து உடல் எடை குறைப்பாங்க, திருப்பியும் வந்து உடல் எடை அதிகமாகும். அந்த மாதிரி இல்லாமல் சஸ்டைண்டாக ஒரு வெயிட் லாஸ் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் வாரம் பதினோராம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் நான்கு மணி வரை திருவண்ணாமலையிலும், பதிமூன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தஞ்சாவூரிலும், பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினாறாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை சிதம்பரத்திலும், பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.